நல்லா யோசிச்சு தான் சொல்றியா அகல்யா? அவள் பதிலை ஜீரணிக்க முடியாமல் மீண்டும் கேட்டான் அவளது அண்ணன் பிரபாகர். உன் பதில கேட்டா நாலு பேர் காரி துப்புவாடி. உன் முடிவை மாத்திக்கோ. அம்மா மங்களம் அழுகை கலந்த கோபத்தோடு அவளை சாடினாள். பணம் வரும் போகும் அகல்யா, நாளைக்கு நீ நிச்சயம் இதுக்காக வருத்தப்படுவ. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ என்னதான் அடிச்சுட்டு அழுதாலும் அவனை பார்க்க கிடைக்காது உனக்கு. அப்பா ராமபத்ரன் தன் பங்குக்கு கொஞ்சம் மகளுக்கு புத்தி சொன்னார். அகல்யா அவரை நிமிர்ந்து பார்த்து விட்டு சொன்னாள், இல்லப்பா, எனக்கு பணமே போதும். இதுக்கு மேல என்னை எதுவும் கேட்காதீங்க. எல்லாரும் போயிடுங்க, தயவு செஞ்சு எல்லாரும் இங்கிருந்து போயிடுங்க. அவள் கத்தவும் அனைவரும் சட்டென்று அந்த அறையிலிருந்து வெளியேறினார்கள். சாயங்காலத்திற்குள் வீடு நிறைய உறவினர்கள் கூடிவிட்டனர். திருஷ்டி படுறாப்புல எப்படி இருந்ததுடி அகல்யா, பாவி இப்படி ஆக்கிட்டு போயிட்டானே என்று ஆள் ஆளுக்கு அவளை கட்டிக்கொண்டு அழுதார்கள். அகல்யாவுக்கு மூச்சு முட்டியது. கண்ணீர் வற்றி சோர்வு அதிகமாகி தலை சுற்றியது. என்னடா செய்ய போறேன்? அத்தை கமலம் விசாரித்த போது பிரபாகர் தடுமாறினான். பாடி எப்ப வர்றதான்? தாம்பரம் சித்தி கெட்டதும் ஆடி போனான். உள்ளூரா இருந்தாலும் பரவாயில்ல, பாவி கடல் கடந்து எங்கேயோ போய் செத்து வச்சிருக்கானே சொல்லிவிட்டு முசு விசு என அழ ஆரம்பித்தாள் மங்களம். உடலை உடனே அனுப்பிவிடுவாளா? மிஞ்சி போனா ரெண்டு நாள் ஆகுமே. பாவம் அகல்யா கடைசி தடவையா அவன் முகத்தை பார்க்கணும்னு துடிச்சுன்னு இருப்பா. அத்தை பெண் சீதா புலம்பினாள். விதி யார விட்டது, நல்ல வேலையில தான் இருந்தான் இங்க. பாழும் பணத்தாசை வெளிநாடுல இழுத்துண்டு போயிடுச்சு. கடைசி நேரத்துல எங்க போய் எத்தனை ஏக்கத்தோட உசுர விட்டானோ பாவி. பெரியம்மா பெருசாய் ஒப்பாரி வைக்க தொடங்க அதையும் மீறிக்கொண்டு வாசல் பக்கம் இருந்த அழுகை சப்தம் கேட்க அழுகை சத்தம் கேட்க எல்லோரும் திரும்பினார்கள். அகல்யாவின் மாமியாரும் மாமனாரும் தான். என் கண்மணி போயிட்டானே, ஐயோ இப்ப என்ன செய்வேன் நான், என் வயிறு துடிக்கிறதே, பெற்றவள் மார்பில் அடித்து கொண்டு கதற அவளை சமாதானப்படுத்த வழி தெரியாமல் கொஞ்சம் அடக்கி வைத்திருந்த அழுகையை மொத்த கூட்டமும் சேர்ந்து மறுபடியும் அழ ஆரம்பிக்க அறைக்குள் அகல்யா மட்டும் அழுகை வற்றி போய் தான் பெற்ற செல்வங்களை மடியில் போட்டுக்கொண்டு எங்கோ சூனியத்தை விரித்தவாறு உட்கார்ந்திருந்தாள். தரகர் மூலமாகத்தான் ராமகிருஷ்ணன் அகல்யா இருவரது ஜாதகங்களும் கைமாறின. ஜாதகம் சேர்ந்திருந்தது. ராமகிருஷ்ணன் பார்த்த முதல் பெண்ணே அகல்யாதான். பெண்ணை எல்லோருக்கும் பிடித்திருந்தது. நீங்க என்ன வேணா செஞ்சுக்கோங்க, ஆனா எங்க குடும்பத்துக்கு மாட்டு பொண்ணா வரணும்னா வைரத்தோடு வைர மூக்குத்தியும் போட்டுண்டுதான் வர முடியும். தலை தீபாவளிக்கு மாப்பிள்ளைக்கு நவரத்ன மோதிரமும் போட்டுடணும். இது உங்களால முடியும்னா உடனே நிச்சயதார்த்தம் வச்சுப்போம் என்றான் ராமகிருஷ்ணனை பெற்ற மதுரம். மன்னிச்சிடுங்க, எங்க மொ எங்களுக்கு மொத்தம் மூணு பொண்ணு, ஒருத்திக்கு போட்டா இன்னொருத்தியும் கேப்பா, எல்லோருக்கும் வைரம் போட எனக்கு வசதி இல்லை என்றார் அகல்யாவை பெற்றவர். அப்ப நாங்க புறப்படுறோம் என்று எழுந்தாள் மதுரம். பின்னாடியே அத்தனை பேரும் எழுந்திருக்க குத்துக்கள் போல குத்துக்கள் போல உட்கார்ந்திருந்தான் ராமகிருஷ்ணன். என்னடா எழுந்துறேன் என்றாள் மதுரம். அம்மா, இங்க வரும்போது நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்? நான் பாக்குற முதல் பொண்ணு இதுதான். எப்படி இருந்தாலும் இந்த இடத்தை நிச்சயம் பண்ணிட்டு ஏகப்பட்ட பெண்களை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு தானே கூட்டிட்டு வந்தேன். அதுக்கு என்ன இப்போ? அதுக்கு என்னவா, இப்ப எனக்கு அகல்யாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஒண்ணு போறாதா? உனக்கு பிடிச்சா மட்டும் போராது, மத்ததையும் கொஞ்சம் பார்க்கணும். உன் மண்ணிகளெல்லாம் காதுலையும் மூக்குலையும் பளிர் பளிர்னு டால் அடிக்க வளைய வரும்போது இவன் வெறும் தங்கத்தை போட்டுக்கிறதா நல்லா இருக்குமா யோசி. பரவாயில்ல, அவ போட்டுண்டாலும் போட்டுக்காட்டாலும் ரசிக்க போறவன் நான் தான். பேசாம நிச்சயதார்த்தத்துக்கு நாளை பாரு என்றான் அழுத்தமாக. மதுரத்தின் கண்கள் சிவந்தன. பெண் பார்க்க வந்த இடத்தில் அத்தனை பேருக்கும் முன்னாலும் பிள்ளை அவனை அவளை மட்டம் தட்டி பேசியதை அவளால் தாங்க முடியவில்லை. அதெல்லாம் முடியாது, உன் இஷ்டத்துக்கு விட மாட்டேன், இந்த இடம் வேண்டான்னா வேண்டாம் என்று கத்தினான். அதை முடிவு செய்ய வேண்டியவன் நான் தான் என்றான் ராமகிருஷ்ணன் அமைதியாக. பாருடா, முடிவா சொல்றேன், இந்த இடம் வேண்டாம், உடனே புறப்படு, இல்ல நான் வேணுமா அவ வேணுமான்னு யோசி என்றாள் மதுரம். விறுவென்று வாசலுக்கு போக அவளுக்கு அடங்கியவர்களாக அப்பாவும் அக்காக்களும் அண்ணன்களும் மன்னிகளும் வெளியேறுவதை மௌனமாய் பார்த்தான் ராமகிருஷ்ணன். பிறகு பெண்ணின் அப்பாவை பார்த்தான். நீங்க நிச்சயதார்த்தத்துக்கு நாள் பாருங்க, யாரு வந்தாலும் வரலனாலும் மாப்பிள்ளை நான் வந்துருவேன், உங்க பொண்ணை கண்ணை போல வச்சு காப்பாத்துவேன். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்தா என்ன சேர்ந்தவா பேசினதை மறந்துட்டு நாள் பாருங்கோ. பெண் வீடு ஸ்தம்பித்தது. அகல்யாவின் அப்பா மிகவும் நெகிழ்ச்சியோடு அவன் கைகளை பிடித்து கொண்டார். இப்படித்தான் அவர்கள் திருமணம் நடந்தது. இதற்கு பிறகுதான் எத்தனை தொல்லைகள், எத்தனை குடும்ப விழாவுக்கு அவளுக்கு அழைப்புகள் இல்லை. மீறி போனாலும் அவமரியாதைகள் தான். மூத்தவன் பாலாஜி பிறந்த போது ஒருவர் கூட குழந்தையை வந்து பார்க்கவில்லை. சொந்தமாய் பேப்பர் மில் வைத்திருந்தார் அவன் அப்பா. அதில்தான் ராமகிருஷ்ணனும் வேலை செய்து கொண்டிருந்தான். குடும்பத்தினர் ஒரேடியாக அவளை ஒதுக்கியதும் முதலில் அவன் அந்த வேலையை விட்டு விட்டான். வேறு வேலை எளிதில் கிடைக்கவில்லை. இறுதியில் எண்ணூறு ரூபாய் சம்பளத்திற்கு ஒரு சிறிய கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தான். பிறகு அகல்யா இரண்டாவது முறையாக கர்ப்பம் தரித்தாள். கூடவே செலவும் அதிகரித்தது. மிகவும் நொந்து போனான் ராமகிருஷ்ணன். எங்காவது வழியில் மதுரம் அவனை பார்க்க நேரிட்டால் எங்க பேச்ச கேட்காம போனா அல்லவா, நன்றா வேண்டும் என்பது போல பார்க்க அவனுக்கும் குடி புகுந்தது.
வைராக்கு.
எதை உசத்தி என்று நினைத்து அம்மா அவர்களை ஒதுக்கி வைத்தாளோ அந்த வைரத்தாலேயே அகல்யாவை அலங்கரித்து அவர்கள் முன் நிறுத்தி அவர்கள் கண் எதிரே வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வெறி அதிகரித்தது நாளுக்கு நாள். தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் என்று எல்லோரிடமும் சொல்லி வைத்து வெளிநாட்டில் ஒரு வேலை தேடிக்கொண்டு புறப்பட்டு விட்டான்.
அவன் படிப்புக்கேற்ற கௌரவமான வேலைதான், நல்ல சம்பளம் தான் என்றாலும் அவன் கடல் கடந்து செல்வதில் அகல்யாவுக்கு இஷ்டமில்லை. இங்க போகத்தான் வேண்டுமா என்று அழுதவளை சமாதானப்படுத்தினான். நல்ல சான்ஸ் அகல்யா, நம்மள துச்சமா மதிக்கிறவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும். வைரம் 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 வைரம்னு அடிச்சுக்கிட்ட எங்க அம்மா முன்னாடி உன்னை வைரத்தாலேயே இழைச்சு நிறுத்த போறேன். அப்பவாது எங்க அம்மா என்ன பிள்ளைன்னு சொல்றாளான்னு பார்ப்போம். அஞ்சே வருஷம்தான் ஓடிடும் பாரு. முடிஞ்சா நடுவுல ஒரு தரம் வரேன், சரியா? ராமகிருஷ்ணன் விமானம் ஏறுவதற்குள் பிரசவத்தில் அகல்யா இரட்டை பெண் குழந்தைகளை பெற்றாள். அவளுடைய அம்மா வீட்டில் அவளை பத்திரமாக விட்டுவிட்டு ராமகிருஷ்ணன் விமானம் ஏறினான். சொன்னது போலவே அங்கு போன ஒரே வருடத்தில் அவன் அனுப்பிய பணத்தில் அவன் வார்த்தையை தட்ட முடியாமல் அம்மாவை அழைத்து கொண்டு போய் வைரத்தோடும் வைர மூக்குத்தியும் வாங்கி வந்த அகல்யா அவன் ஊர் திரும்பிய பிறகுதான் அதை போட்டுக் கொள்வேன் என்று கூறிவிட்டு பத்திரமாய் உள்ளே வைத்தாள். அதற்கு மறு வருடம் அவளுக்கு ஒரு வைர மோதிரமும் அவன் விரல் அளவுக்கு ஒரு நவரத்ன மோதிரமும் வாங்கினார்கள். அதற்கு மறு வருடம் மெல்லிய தங்க நெக்லஸின் முன் மட்டும் பக்க வரிசையாய் வைரம் பதித்த டிசைனில் கழுத்துக்கு வாங்கி கொண்டாள். வாங்கியது எதையும் அணியவில்லை. ஒரு முறை வந்து போகும்படி அவள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க வருகிறேன் என்று கடிதம் எழுதியவன் அதற்கு அடுத்த கடிதத்தில் வரப்போகும் நாளையும் குறிப்பிட்டு எழுதினான். அவளும் குழந்தைகளும் மகிழ்ச்சியில் திளைத்திருந்த நேரத்தில் தான் அந்த செய்தி வந்தது. ஒரு சாலை விபத்தில் ராமகிருஷ்ணன் இறந்து விட்டானாம். தவறு அவன் மீதுதானாம். சாலை விதியை மீறி இருக்கிறான். அவன் உடலை அனுப்பும் பொறுப்பை கம்பெனி ஏற்றுக்கொண்டது. ஒரு நிபந்தனையின் பேரில் உடலை அனுப்ப வேண்டுமென்றால் குடும்பத்தினருக்கு பணம் ஏதும் கிடைக்காது. உடலை இங்கேயே தகனம் செய்ய சம்மதித்தால் கணிசமான தொகை அவன் குடும்பத்திற்கு தரப்பட்டுவிடும். எது தேவையோ முடிவை விரைவில் தெரியப்படுத்தும் என்று நிபந்தனை விதித்தது கம்பெனி. அவன் முகத்தை பார்க்க வேண்டாம்டி அகல்யா என்று புலம்பி புலம்பினவர்களிடமிருந்து சற்று பிரிந்து சென்று வெகு நேரம் யோசித்தாள் அகல்யா. பிறகு ஒரு உறுதியான முடிவுக்கு வந்தாள். எனக்கு அவர் உடம்பை பேர்க்க பார்க்க வேண்டாம்ப்பா, பணத்தை அனுப்ப சொல்லுங்கோ என்றவளை அதிர்ந்து பார்த்தார்கள் அனைவரும். நல்லா யோசனை செய்துட்டு தான் சொல்றேன். உடலை வாங்கி என்ன செய்ய போறோம்? ஒண்ணு ஊரை கூட்டி அழுதுட்டு ஒரே நாளில எரிச்சு அஸ்திய சமுத்திரத்துல கரைச்சிடுவோம், அதோடு தீந்துடும். அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு எங்கதி பணத்தை வாங்கி எரிக்கிற வரைதான் இங்க கும்பல் கூடி இருக்கும். பிறகு நானும் என் குழந்தைகளும் அனாதைகள். யார் எங்களை வச்சு காப்பாத்துவாங்க சொல்லுங்க? என் படிப்புக்கு பெருசா என்ன வேலை கிடைச்சிடும்? சுயமா தொழில் தொடங்குனா கூட மூலதனம்னு ஒண்ணு வேணுமே. நாங்க நன்றாக இருக்கணும் தான் அவர் வெளிநாடு போனார். செத்து கொடுக்கணும் தான் கடல் கடந்து போய் செத்து வச்சிருக்கார். நான் மட்டும்தானே உடம்பு போதும்னு சொல்லிடுவேன். என்ன நம்பி மூணு ஜீவன்கள் நம்பி மூணு ஜீவன்கள் இருக்க, இதுங்களுக்கு பாதுகாப்பு வேண்டாமா? போனவர் போயிட்டார். அவரோட வாரிசுகளை நான் நல்லபடியா அவர் கனவு கண்டா போல வளர்க்க எனக்கு பணம் வேணும்.
அவரை நன்னா பார்த்துக்கிட்டு அந்த உருவம் என் மனசுல பதிஞ்சு போச்சு. இப்ப சிதைஞ்சு செத்த உருவமா அவரை பார்க்க என்னால முடியாது. அவர் செத்து போனதாவே நான் நினைக்கல, வெளிநாட்டுலதான் இருக்காருன்னு நினைச்சு சிரிச்சு அவர் முகத்தை மட்டுமே நினைச்சிட்டு கடைசி வரை வாழ்ந்துருவேன். அகல்யாவின் முடிவை தெரிந்ததும் மதுரம் ஆர்ப்பாட்டம் செய்தாள். நீ பெண்ணே இல்லடி, பேய், பணப்பேய், என் பிள்ளைய கொன்னு பணத்தை உறிஞ்சிற பேய். உனக்கு பார்க்க வேண்டாம்னா விடு, எனக்கு என் பிள்ளைய பார்க்கணும், அவனை வரவழைக்க ஏற்பாடு செய் என்று கத்தினாள். பார்க்கணுமா உங்க பிள்ளைய பார்க்கணுமா, காட்டுறேன் இருங்க என்று ஆவேசம் வந்தது போல் கத்தின அகல்யா எழுந்து உள்ளே போனாள். திரும்பி வந்தவளின் கையில் நகை பெட்டிகள். இதோ இது வைர மூக்குத்தி, இது வைரத்தோடு, இது வைர மோதிரம், இது வைர நெக்லஸ். போதுமா? இதுக்காகத்தானே, இது இல்லைன்னு தானே எங்களை ஒதுக்கி வச்சீங்க. இதை சம்பாதிக்கத்தான் உங்க பிள்ளை அங்க போனார். ஒதுக்கி வச்சவ முன்னாடி ஒசந்து வாழ்ந்து காட்டணும்னு தான் போனார். உங்க பிள்ளைய நானா கொன்னேன்? நீங்க தான் கொன்னேன். நீங்க கேட்டதெல்லாம் வாங்கி வச்சுட்டார். கட்டிட்டு அழுங்க. இதோ இது உங்க பிள்ளையோட மூக்கு, இது உங்க பிள்ளையோட காது, இது கழுத்து, இது கை விரல். தடவி தடவி கொஞ்சுங்க உங்க பிள்ளைய. விஸ்வரூபம் எடுத்த காளியாய் முகம் செவக்க கண்கள் செவக்க கத்திவிட்டு உள்ளே போய் கதவை அறைந்து சாத்தி கொண்டவளை மிரண்டு போய் பார்த்தது கூட்டம்.